அன்புக்குரியவர்களே, ஒரு 30 வருட காலம் நம்ம வாழ்க்கையில் நாம் வந்துட்டு பின்னோக்கி போவோம். ஒரு 30 35 வருட காலம். அப்போதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா இந்த அளவுக்கு பொருளாதாரம் இல்லை, வசதி வாய்ப்பு இல்லை. ஊரில் யாராவது ஒருவர் தான் பணக்காரராக இருப்பார். ஒருவர், ரெண்டு பேர், மூணு பேர் இப்படி வச்சுக்கலாம். அப்போ இருந்த ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு மக்கள் மத்தியில் பார்த்தோம்னு சொன்னால் ஒருவர் மற்றவரை செவிதாழ்த்தி கேட்பாங்க. ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் வருவாங்க, உட்காருவாங்க, கேட்பாங்க, பேசுவாங்க, அன்பாக நடந்துக்குவாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் நம்ம ஊரில் ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் ஒரு ஊர் மக்களாகி அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். அதற்கு பின்னால் படிப்படியாக படிப்படியாக செல்வம் வளர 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 வளர, விஞ்ஞானமும் வளர வளர மக்கள் மத்தியில் இது போன்ற காரியங்கள் நிகழுது என்று சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கூட பெற்றோர்களாக இருக்கட்டும் பிள்ளைங்கள்கிட்ட எதனா சொல்ல போனால் காது கொடுத்து கேட்கறதில்ல. சொந்த பந்தங்களை அரவணைக்கிறதுல ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். பிறர் இடத்துல பேசுவதற்கு பின்தங்கி இருக்கிறோம். என்ன நோக்கம் என்று சொன்னால் எல்லாரும் எதிர்பார்ப்பு, நாம் உட்காந்து பேசுனா நம்மளுடைய பொருளாதாரம் வீணாக போகும், நம்மளோட நேரங்கள் வீணாக போகும், நம்மளோட வளர்ச்சி தடைப்படும் என்று பல பேரும் எண்ணி எண்ணி தங்களோட சொந்த பந்தங்களை முறிக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்க்குறோம். கடந்த காலங்களை பார்க்கலாம். ஒரு 40 45 வயசு 50 வயசு மக்களுக்கெல்லாம் தெரியும். ஊர்லேருந்து சொந்தக்காரங்க வந்துக்கிட்டேன்னு சொன்னாலே மனசில் ஒரு அளப்பரியாக வந்துட்டு சந்தோஷங்கள் இருக்கும். பெரியப்பா வந்துட்டாங்க, சாச்சா வந்துட்டாங்க, சாச்சி வந்துட்டாங்க, மாமி வந்துட்டாங்க, தாதி வந்துட்டாங்க, இப்படியெல்லாம் நம்மள இடத்துல ஒரு சந்தோஷம் நிகழ்ந்தது. இப்புள்ள சூழ்நிலையில் இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரில் ஒரு நரி பூந்துருச்சான், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா மனுஷனை கிடைக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு அந்த நரி என்று சொல்லுவாங்க. அதுபோல் சொந்த பந்தங்களை போய் தாண்டி போய் இன்றைக்கி நம்ம பெற்றோர்களே நம்மளோட பிள்ளை இடத்துல எதனா சொன்னோம்னுங்கன்னா நம்ம பிள்ளைகளே காது கொடுத்து கேட்கறதில்ல. காரணம், பிள்ளைங்க சின்ன வயசில் ஆயிரக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெற்றோர் இடத்துல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, உறவினர் இடத்துல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, நண்பர்களிடத்துல நண்பர்களை உரிக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக நாமெல்லாம் முஸ்லீமாக இருக்கிறோம். இஸ்லாமிய சமூகம் நமக்கு எப்படி வாழ்த்தெடுக்கிறது, மார்க்கம் எப்படி சொல்கிறது என்று சொன்னால், பிறர் நலம் நாட வேண்டும், சொந்தக்காரங்க விஷயம் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான். ஒவ்வொரு ஜும்மாலையும் நம்ம வந்துட்டு பயன் ஆரம்பிக்கும் போது யா யுஹன்னா சித்தகு ரப்புக்கும் உள்ளதி படிக்கிறோம் இல்லை, இந்த வசனத்திலேயே அது வருது.
சொந்தக்காரங்க விஷயத்தில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பாதிப்பு இல்லாமல் நடந்து கொள்ளுங்க, அண்டர் வீட்டாரை பாதுகாத்து கொள்ளுங்க, அவங்கள இடத்துல சிறப்பாக நடங்க என்று மார்க்கம்லாம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கி சகோதரத்துவம் இருக்குதான்னு சொன்னோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜமாத்தில் இயங்கக்கூட மக்களை கூட பார்க்கலாம். படங்களில் கூப்பிட்டா வந்துட்டு ஃபோன் எடுக்கிறதில்ல, அலட்சியம் செய்கிறாங்க. நான் வந்துட்டு பெரிய ஆளாக இருக்கிறேன், அவர் வந்துட்டு சின்ன ஆளாக இருக்கிறாரு, என்னோடய ப்ரெஸ்டீஜுக்கு நான் திருப்பி ஃபோன் பண்ணி பேசுகிறதா என்றெல்லாம் எப்படி நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் பொருளாதாரத்தை வச்சு பார்க்குறாங்க. நான் பெரிய உயர்ந்தவன், அவர் தாழ்ந்தவன் என்றெல்லாம் நினைப்பு மக்கள் மத்தியில் பரவலாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு சரியான பண்பாக முஸ்லீம் இடத்துல இருப்பதாக சரியில்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நாம் ஒரு மவுத்தாயிட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய பொருளாதாரம் கொண்டு போய் நம்ம ஜனாசால அடக்கம் செய்யுமா என்று கேள்வி முன் வைத்தோம்னு சொன்னால் எல்லாரும் சொல்லுவாங்க, பணம் நம்மளை தூக்கிட்டு போகுமா, அது எப்படி தூக்கிட்டு போவோம் என்று கேட்பாங்க. சரி, நம்மளுடைய பணம் நமக்காக பிரார்த்தனை செய்யுமா என்று ஒரு கேள்வி முன் வைத்தோம்னு சொன்னால், பணம் எப்படிங்க நமக்காக பிரார்த்தனை செய்யும், பணத்துக்காக வேணுமா எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க என்று மக்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் அறிந்தும் கூட சக மனிதர்களாக நம்ம வாழ்கிறோம், ஒரு இஸ்லாமாக வாழ்கிறோம், ஒரு மூமினாக வாழ்கிறோம். இருப்பினும் கூட அலட்சியம் செய்யக்கூடிய மக்கள் நிறைய வளர்ந்துக்கிட்டே வராங்க. படிப்படியாக பார்க்குறோம், பல ஊர்களை பார்க்குறோம். ரெண்டாவது தலைப்பு இது போன்ற விஷயங்களை நான் அடுத்தடுத்ததில் சொல்லிக்கிட்டே போகிறேன். காரணம்னு கேட்டால், நான் மார்க்கத்தை கற்றுக்கிறோம், அல்லாஹ்வுக்கு அஞ்சவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த உற்றார் உறவினர் விஷயத்தில் சகோதர தத்துவம் ஜமாத் என்று பார்க்கும்போது ஒரு ஒற்றுமை இல்லாதவர்களாக தான் இருக்கிறோம். காரணம் கேட்டால், அவர் கடமையில் முழுசாக இருக்கிறாரா, அவர் தொழுகைக்கு வராரா, அவர் நோன்பு வைக்கிறாரா, அவர் ஜக்காத்து கொடுக்குறாரா, இதுதான் ஏற்றத்தாழ்வு பார்க்குறாங்க. நான் சரியாக இருக்கிறேன் என்பதெல்லாம் சொல்கிறாங்க. உங்களுடைய சரி தவறுதல் காணக்கூடியவர் யார்? அல்லாஹ். அவருக்கும் அவருக்குள்ள மத்தியில் உள்ளது. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது அநீதி இழைத்திருக்கிறாரா, இதை மட்டும் நம்ம பார்க்கணும். மார்க்கத்தில் சில குறைபாடு இருக்கத்தான் செய்யும், அது அல்லாஹ்க்கும் அவருக்கும் உரியது. ஆனால் அதை காட்டி நாம் புறந்தள்ளி விட்டு பேசாமல் போனால், அலட்சியம் செய்தோம் என்று சொன்னால் நாம் பலகீனப்பட்டு போயிடுவோம். நாளைக்கு நம்ம ஜனாசாவில் பிரார்த்தனை செய்வதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். ஒரு சிடுமூஞ்சா இருக்கிறார் ஒருத்தர் கிளையில், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு, புறக்கணிக்கிறாரு, வெறுக்கிறார் என்று சொன்னால் பேருக்கு வேணும்னா காந்தா கொடுத்துட்டு போவாரே தவிர மனசார தூக்கிட்டு போக மாட்டார். பிரார்த்தனை பண்ணும்போது ஜனாசால நின்று எல்லோரும் கையேந்துறாங்க, நானும் கையேந்துறேன், இப்படி தான் இருக்குமே தவிர உள்ள ரீதியாக வந்துட்டு உங்களுக்கு பிரார்த்தனை கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, நல்ல நட்போடு இருக்கணும். யாரையும் எவரையும் அலட்சியம் செய்யாதீர்கள். உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர் முக்கியஸ்தர்களை மத்தியில் உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் பேசிட்டு இருக்கிறார். ஒரு குருடர் வரார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுனால ஒரு வார்த்தையை அலட்சியம் செய்கிறார். ஆனால் அல்லாஹ் அவங்க கண்டிக்கிறான், அவர் உங்களிடத்தில் படிப்பினை பெறக்கூடும், நீங்கள் அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்? அவர் மார்க்கத்தை நேர்வழி பெற்றவர். அந்த அடிப்படையில் சகோதரர்கள் எவர் நேர்வழி பெற்றிருந்தாலும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர் எதற்காக அழைத்தார் என்று நாம் அவரிடத்தில் சென்று பேச வேண்டும். ஃபோனில் பேசலாம், நேரில் போய் பேசலாம், ஒரு நிமிஷம் ஒதுக்கலாம். இது பொருளாதாரம் ஒன்றும் வீண் போவதில்லை. நம்ம எதுவுமே தூக்கிட்டு போக மாட்டோம். எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் இங்கே வச்சுட்டு தான் நம்மளை வெறும் உடம்பை தான் அனுப்புவாங்க. நம்ம நல்ல செயல் அமல் மட்டும்தான் நம்ம இடத்துல போகுமே. அன்புக்குரியவர்களே, இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இது தெளிவாக வந்துட்டு நம்ம நடந்தோம்னு சொன்னால் இம்மையும் மறுமையும் வெற்றி கொண்டவர்களாக நாம் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.